நான் பதில் சொல்றேன்னு சொல்றேன். கேட்காம போனா எப்படி?
ம்ஹ்ம். இல்லங்க, இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவ சொன்னீங்க. இ- எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஏன் இந்த ஒரு வருஷம் பதினோரு மாசம் வெயிட் பண்ணலாம் சொல்றீங்க? ஆ, வெயிட் பண்ண என்ன நடந்துற போகுது?
நான் ஒன்று தான் சொல்லுவேன் பிரதர், உங்க காதல் உண்மையா இருந்தா உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். எங்க கல்யாணத்துக்கு ஆயுள் வெறும் ஒரு வருஷம்தான். அதுல ரெண்டு மாசம் இப்பவே போயிடுச்சு. இன்னும் பத்து மாசம்.
எனக்கு ஒன்றும் புரியல. தயவு செஞ்சு புரியுற மாதிரி சொல்லுங்க.
என்ன பாஸ் நீங்க? நான் இவ்வளவு தெளிவா சொல்லிட்டு இருக்கேன், புரியலன்னு சொன்னா எப்படி? இன்னும் பத்தே மாசத்துல எங்க ரெண்டு பேரோட கல்யாணம் ஒன்னும் இல்லாம போயிடும். காவேரி என்னை விட்டு போயிடுவா.
ஏன் போவா? எங்க போவா?
எங்க போவான்லாம் எனக்கு தெரியாது பாஸ். ஏன் போவான்னு கேட்டா அதான் பாஸ் கான்ட்ராக்டு.
கான்ட்ராக்டா?
எஸ், ஒரு வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நாங்க ரெண்டு பேரும் வாழணும். சாரி, நடிக்கணும். அதுதான் அக்ரிமெண்ட்.
அக்ரிமெண்டா? யார் போட்டது? எதுக்கு இந்த அக்ரிமெண்ட்?
வேற யார் பாஸ் போடுவாங்க? நான் தான். என்னோட அக்ரிமெண்ட் தான். வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஒரே டார்ச்சர். எனக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லை. அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ணவும் விருப்பம் இல்லை. தெளிவா ஒரு வருஷத்துக்கு ஒரு கல்யாணம். அவ வெளியே வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னேன். இப்ப புரிஞ்சுதா? அந்த டென் மந்த்ஸ்
அக்ரிமெண்ட், கல்யாணம், இதெல்லாம் எப்படிங்க லைஃப்ல நடக்கும்?
இப்படி ராத்திரியில ரோட்ல நிறுத்தி உங்களுக்கு கதை சொல்றதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா? என்ன இருந்தாலும் நானும் மனுஷன்தான் பாஸ். கான்ட்ராக்ட் முடிஞ்சு அந்த பொண்ணு எங்க போவான்னு பாவமா இருக்கும்ல, அதான் உங்களை வெயிட் பண்ண சொன்னேன்.
என்னங்க சினிமால வர மாதிரி அக்ரிமெண்ட் மேரேஜ் எல்லாம் சொல்றீங்க?
கரெக்ட், சினிமா பார்த்துட்டு வந்த ஐடியா தான்.
ஐயோ நோ, இல்ல எனக்கு ஒண்ணுமே புரியல.